இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனம் போன போக்கில் வாழும் மனிதர்களுக்கு மத்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் வாழ்ந்தபோது தந்தையின் விருப்பத்தை அறிந்தவராய், அதை நிறைவேற்றுபவராய், தன் வாழ்நாள் முழுவதும் கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற நபராக வாழ்ந்து காண்பித்து நாமும் அவரை போல வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைத்தார். இந்த இயேசுவைப் போல சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் கடவுளுக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.